Kanoliyil Kartharai Kanbom. இந்த காலை தியானத்திற்கு உங்களை நான் அன்புடன் வரவேற்கிறேன். எபிரேயர் எழுதிய நிருபத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், அந்த ஆக்கியோன் கிறிஸ்தவர்கள் பலவிதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவம் வழியாக போகணும்னு சொல்லும் பொழுது, அந்த ஆக்கியோன் பார்த்தீங்கன்னா எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் மாறாதவர். அவருடைய குணாதிசயத்தை இந்த ஆக்கியோன் வெளிப்படுத்துகிறார். நாளுக்கு நாள் ஒரு மாற்றங்கள், நாளுக்கு நாள் ஒரு உலகத்தில் மாற்றங்கள், குடும்பத்தில் மாற்றம், சமுதாயத்தில் மாற்றம், வேலை ஸ்தலத்தில் மாற்றம். ஆனால் தேவன் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. அவர் மாறாத தேவனாக அவர் காணப்படுகிறார். இந்த கிறிஸ்தவர்கள் பலவிதமான சூழ்நிலையை கடந்து செல்கிற பொழுது, உபத்திரத்துக்குள்ளாக கடந்து செல்லும் பொழுது இந்த ஆக்கியோன் உற்சாகப்படுத்துகிறார். நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல் உங்களுடைய நம்பிக்கை வையுங்கள். அந்த விசுவாசமும் நம்பிக்கையும், ஃபெய்த், ஹோப், அது ரெண்டுத்தையும் நீங்கள் வையுங்கள் என்று இந்த ஆக்கியோன் கிறிஸ்தவர்களை உற்சாகப்படுத்துகிறார். ஏனென்றால் பலவிதமான சூழ்நிலைகளில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு டிஸ்ட்ரெஸில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் எபிரேயர் ஆக்கியோன் 10ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்து 34 சொல்றாரு. அவர்கள் துன்பப்படுகிறார்கள், இன்சல்ட் ஆகிறாங்க, டிஸ்ட்ரெஸ், சிறைச்சாலைக்குள்ளே கடந்து போகிறார்கள், அண்டர் ப்ரெஷருக்குள்ளே இருக்கிற பொழுது அவர் சொல்றாரு, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசத்தையும் நீங்கள் வையுங்கள் என்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நானும் என்ன ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா, அந்த எபிரேயர் நிருபத்தை 12ஆம் அதிகாரம் 1-2 வாசிக்கிறேன் என்றால், நம்மளோட முன்னோர்கள் பலவிதமான உபத்திரங்கள் கஷ்டத்துக்குள்ளே கடந்து செல்லும் பொழுது அந்த விசுவாசத்தையும் நம்பிக்கை வைத்தார்கள். யார் மேலே? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே. ஃபெய்த் அண்ட் ஓப்பம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஓடின வாழ்க்கையில இந்த ஆக்கியோன் என்ன சொல்றார், நீங்களும் ஓடுங்க, ஆனால் உங்கள் சிந்தனைகள் எண்ணங்கள் எங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே இருக்க வேண்டும். உங்கள் கண்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நோக்க வைத்து அந்த ஓட்டத்தில் நீங்கள் ஓடுங்கள் என்று இந்த ஆக்கியோன் இந்த கிறிஸ்தவர்களை உற்சாகப்படுத்துகிறார். ரன் the race, ஓடுங்கள். அப்போ இந்த கால வேளையில பார்க்கும் பொழுது நம்மளோட மாற்றங்கள் வருகிறது, சூழ்நிலைகள் மாறுது. பார்க்கும் பொழுது இந்த காலவேளை உங்களை உற்சாகப்படுத்த ஆசைப்படுறேன் என்றால், நீங்கள் நானும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலே நம்பிக்கையும் விசுவாசத்தையும் வைத்து, ஆண்டவராகிய இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இருக்கிறபடினால் நாம் சோர்ந்து போவதில்லை, நம்ம டிஸ்ட்ரெஸ் ஆகவில்லை, ஸ்ட்ரெஸ் ஆக வேண்டாம். ஏனென்றால் அவர் நம்மோடு இருக்கிறார். அந்த விசுவாசமும் நம்பிக்கையும் நாம் இரண்டு கண்கள் ஆண்டவராகிய இயேசு மேல் நோக்கமாக இருக்கும் என்றால், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய காரியங்கள் நாம் சுலபமாக மேற்கொள்ள தேவன் நமக்கு பலத்தையும் கிருபையும் நம்பிக்கையும் விசுவாசத்தை தருவார். நீங்கள் விசுவாசித்தால் தேவனோட மகிமை காண்பீர்கள். ஆமென்.